பழனி முருகன் கோவில் தமிழ்நாட்டின் மிக புகழ்பெற்ற முருகன் ஆலயங்களில் ஒன்றாகும். இது தேவர்களின் இளையவன் கந்தனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பெருமைக்குரிய தலம் ஆகும். இந்த கோவில் திண்டுக்கல் மாவட்டத்தில் மலையடிவாரத்தில் உள்ளது. மேலும் பக்தர்கள் பெருமளவில் வணங்கும் முக்கியமான ஆறுபடை வீடுகளில் முருகனின் ஆறு சேக்ரட் அபோட் ஒன்றாகும். பழனி மலைக்கோவிலின் வரலாறு சுந்தரராஜ பெருமான் மற்றும் தெய்வானையின் மகனான முருகனின் சிறப்பு நிகழ்வை மையமாக கொண்டுள்ளது. ஒரு வரலாறு படி, முதலில் மாமல்லர் தேவர்களுக்கு திவ்ய கடவுள்கள் உழவுத் தொழிலில் பிரச்சனை ஏற்பட்டது. அப்போது அவர்களுக்கு தேவர்களினால் தேவி பார்வதி கடவுளின் ஸ்ரீமூர்த்தியாக இருந்த அமிர்த பழத்தை கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த பழத்தை விநாயகரும் முருகனும் பெற்றுக்கொள்ள வேண்டி தந்த பார்வதி சிவம் போட்டி வைத்தனர். இந்த போட்டியில் எவராலும் உலகம் முழுவதும் சுற்றி வந்து முதலில் பூஜிக்க முடிந்தவருக்கு அந்த பழம் கிடைக்கும் என்று கூறப்பட்டது. விநாயகர் தன் அறிவை பயன்படுத்தி தாய் தந்தையைச் சுற்றி வந்ததால் அவருக்கே அந்த பழம் கிடைத்தது. ஆனால் முருகன் இதனால் மிகுந்த கோபமடைந்து குடும்பத்தை விட்டு வெளியேறி பழனிமலையில் தவம் செய்தார். அவரின் கோபத்தை சமாளிக்க பார்வதி வந்து அவனை பழம் நீ அழகானவனே நீயே பழம் என்று அழைத்தார். இதனால் இந்த இடம் பழனி என பெயரிடப்பட்டது. பழனி முருகன் தெய்வம் தன்னுடைய பக்தர்களுக்கு அருளும் கருணையை வழங்குபவர் என்றும், பக்தர்கள் தங்கள் சிரமங்களிலிருந்து விடுபட்டு மனநிறைவை அடைய உதவும் என நம்பப்படுகிறது. பழனி கோவில் மக்களின் வாழ்வில் முக்கியமான இடம் பிடிக்கிறது. காவடி சுமந்து மலை உச்சிக்கு ஏறி முருகனை வணங்குவதன் மூலம் பக்தர்கள் தங்கள் நோய்கள், துன்பங்கள் மற்றும் பிரச்சினைகளிலிருந்து விடுபடுவார்கள் என நம்புகின்றனர். பழனி முருகன் கோவில் தமிழ்நாட்டின் மிக புகழ்பெற்ற முருகன் ஆலயங்களில் ஒன்றாகும். இது தே.